வருடம் முழுவதும் ஆடி தள்ளுபடி ப்ரைஸில் அது மாதம் மாதம் புது கலெக்ஷன்ஸை ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ப்ரைஸும் அஃபண்டபுளாக தான் இருக்கும். பியூர் காட்டனில் இருக்க ஒன் இயர் பேபி ட்ரெஸ் தான் இது. வந்து ஒன்றரை வயசு வரைக்கும் கூட தாராளமாக நீங்கள் வச்சு போடலாம். இது எல்லாமே ஜஸ்ட் இரநூறுபாயிலே ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸிமம் ப்ரைஸே ஃபோர் ஹண்ட்ரட் தான் இருக்குன்னா பாருங்கள், வெறும் டூ ஹண்ட்ரட் தான் இதெல்லாம். இரநூத்தி இருபது ரூபாய்க்கு செம ஒர்த்தான கலெக்ஷன்ஸில் இவ்வளோ காட்டனில் இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸு. எல்லா கலர்ஸ்லையும் நிறைய பேட்டன் கலர்ஸில் கிட்ஸுக்காக கொண்டு வந்திருக்காங்க நம்ம ஆடி தள்ளுபடினால. ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக இருக்குது, கலெக்ஷன்ஸும் நல்லாவே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் இரநூத்தி பதினஞ்சு ரூபா மட்டும்தாங்க. காட்டன் ட்ரெஸ்லாம் சம்மருக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இதை நீங்கள் மோர் டைம் யூஸ் பண்ணாலும் சுருங்கவே சுருங்காது. வருஷ கணக்காக குழந்தைகளுக்கெல்லாம் வச்சு போடலாம், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். குழந்தைகள்லாம் கசகசன்னு இல்லாமல் நல்லா காட்டன் கெவுனு போட்டு ஜம்முன்னு நல்லா ப்ரிட்டியாக பார்க்கணுன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை லோ பட்ஜெட்லேயே நீங்கள் சூஸ் பண்ணலாம். அட்ராக்டிவ் கலரில் பெரிய பெரிய பூ போட்ட டிசைன்ஸில் இருக்க இந்த ஃப்ராக்கெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு வேர் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒன் இயர் பேபிக்கு பதினெட்டு சைஸில் இருக்கக்கூடிய பார்ட்டி வேர் வெரைட்டிஸ்க்கு தான். பார்ட்டி வேர் வெரைட்டிஸ் கவுன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட்லேயே ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடுக்குள்ளே இருக்கும். எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வச்சது, த்ரெட் ஒர்க்கு, எம்ப்ராய்டு ஒர்க்குன்னு, பாசி வச்சதுன்னு, ஸ்டோன் வச்சதுன்னு நிறைய மாடல்ஸ் இருக்குது. ஓவர் கோட் மாடல் கூட இருக்குது. ஜீன்ஸ்லேயே வந்து ஓவர் கோட் வர மாதிரியான மாடலும் இருக்குது. இது எல்லாமே இரநூறு, முந்நூறு, நானூறுரூபா, நானூற்றம்பது ரூபா அப்படி தான். ஒரு வயசு குழந்தைகளுக்கு காட்டன் வெரைட்டிஸ் கவுன் பார்க்குறீங்கன்னா இரநூறுபாயும், இந்த மாதிரி பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ், ஃபங்க்ஷன் வேர்க்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரியான ஃப்ராக் எல்லாமே முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா, நானூறுரூபா ரேஞ்சில் தான் இருக்குது. எவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸுன்னு பாருங்கள். கிட்ஸுக்கு பாய்ஸுக்கு நிறைய கலெக்ஷன் இருக்குமா, கேர்ள்ஸுக்கு நிறைய கலெக்ஷன் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கேர்ள்ஸுக்கு தான் அட்ராக்டிவாக நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். என்ன தான் ஷர்ட்டு பேண்ட்டுன்னு பாய்ஸு போட்டாலும் கேர்ள்ஸில் இந்த மாதிரி ஒரு கெவுன் எடுத்து போட்டு நம்ம பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருப்பாங்க குழந்தை. அடுத்து ரெண்டுலேருந்து மூணு வயசு வரைக்கும் குழந்தைகளுக்கான ட்ரெஸ்ஸஸ் தான். அதே மாதிரி காட்டன் ட்ரெஸ்ஸஸ் இருக்குது, பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. காட்டன் ட்ரெஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். இதெல்லாம் இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து முந்நூறுரூவாய்க்குள்ளே இருக்க ட்ரெஸ்ஸஸ் தான். காட்டன் வெரைட்டிஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சிஸ்டர் அண்ட் கோ சிஸ்டர்ஸ்க்கெலாம் சேம் டிசைன்ஸில் நீங்கள் காட்டன் கெவுனு, ஃபேன்சி ட்ரெஸ்லாம் எடுக்கணும்னா தாராளமாக இந்த ஷாப்பை விசிட் பண்ணலாம். ஏன்னா எல்லா சைஸஸ்லேயுமே வந்து சேம் பேட்டர்ன் வந்து இருக்கும். நம்ம மதுரையில் நீங்கள் கிட்ஸுக்கு எங்கே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஷாப்பிங் பண்ணுவீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மதுரை ஏகே அகமத்தில் தான் இந்த மாதிரி கிட்ஸுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஆடி சேல்ஸ் தான். ப்ரைஸும் ரொம்பவே கம்மியாக இருக்குது, கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குது. இந்த மாதிரி காட்டன் வெரைட்டிஸ் தான் ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். ரொம்ப நீட்டாக உங்கள் குழந்தைங்க நல்லா ப்ரிட்டியாகவே தெரிவாங்க. இதெல்லாம் பாருங்கள், செம்ம சூப்பர் கலெக்ஷன்ஸாக இருக்குது. அட்ராக்டிவாக ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் அவ்வளோ அழகாக இருக்கும். ஜஸ்ட்டு நானூற்றி அறுபது ரூபா மட்டும்தான். இந்த மாதிரி கிட்ஸுக்கு நிறைய காட்டன் வெரைட்டிஸ் கவுன்ஸ் இருக்குது.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல்ஸ்லேயும் ஒவ்வொரு கலர் வெரைட்டிஸ்லேயும் இருக்குது. எல்லாமே சூப்பரான அட்ராக்டிவான கலர் வெரைட்டிஸ். மூணு ரெண்டுலேருந்து நாலு வயசு குழந்தைகள் வரைக்கும் இதெல்லாம் வந்து பார்ட்டி வேர்க்கு போடக்கூடியது. பர்த்டே ஃபங்க்ஷன்ஸு ஃபங்க்ஷன்ஸுக்கெல்லாம் பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு டைமும் வந்து நியூவாக கிட்ஸுக்கு என்னென்ன gown model, frock models, churidar கலெக்ஷன்ஸ்லாம் வருதா ஃபஸ்ட்டு மதுரையில் இந்த ஷாப்பில் அப்டேட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் கிடையாது, பட்ஜெட்டும் ரொம்ப லோவாக தான் இருக்கும். ஃபங்க்ஷன் வேர்க்கு யூஸ் பண்ணக்கூடிய வெரைட்டிஸ் தான். எவ்வளோ ஃப்ராக் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் வேறு எந்த ஷோரூமில் எடுத்தாலும் கண்டிப்பாக nine hundred, eight hundred, thousand, thousand five hundred அந்த ரேஞ்சில் தான் கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது, ஐநூறு, அறநூறு அந்த ரேஞ்சு மட்டும்தான். இந்த ஃப்ராக் கவுன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வயசுலேருந்து அடல்ட்டு வரைக்குமே எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. ஃபங்க்ஷனுக்கு, பார்ட்டி வேருக்கு, சுடிதார், சல்வார், மாடர்ன் ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ஆல் கலெக்ஷன்ஸுமே வச்சுருக்காங்க. இந்த வீடியோவில் காட்டன் கலெக்ஷன்ஸும் ஃபேன்சி ட்ரெஸ்ஸும் கிட்ஸுக்கு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். எவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாடல்லாம் எல்லா சைஸு கேர்ள்ஸுக்குமே வந்து அவைலபிளாக இருக்குது. வயசுக்கும் பார்த்துருப்போம், ரெண்டு வயசுக்கும் பார்த்துருப்போம் இந்த மாதிரி மாடலு. இதே இது பெரிய குழந்தைகளுக்கும் இந்த சைஸில் இருக்குது. ஒரே மாதிரி கிட்ஸுக்கெலாம் நான் எடுக்கணும்னா தாராளமாக பார்த்து எடுக்கலாம். காட்டன் கெவுன்லேயே வந்து நியூவாக ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். எம்ப்ராய்டு ஒர்க்கில் இதெல்லாம் வந்து ப்ளைனாக பியூர் எல்லோவில் இருக்குது. இதெல்லாம் லைட் ஆரஞ்சில் குட்டி குட்டியாக பொம்மை போட்டு செம்ம சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸு, ஃப்ளவர்லாம் அட்ராக்டிவாக அவ்வளோ ஒரு சூப்பர் கலர்ஸில் இருக்குது. இதெல்லாம் வந்து ஃப்ரூட்ஸ் ட்ரெஸ்ஸு, ஃப்ரூட்ஸ் மாடல் இருக்குது. இதெல்லாம் வந்து ஃப்ளவரே வந்து டார்க் ஃப்ளவர் இருக்க மாதிரி கரும் ப்ளூவில் இருக்குது. சூப்பர் கலர் காம்பினேஷன்ஸில் லைட் கலர் காம்பினேஷன்ஸும் செம்ம சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இதே லைட்டு பிங்க்கில் வந்து பூ ஃப்ளவர் டிசைன்ஸ் ஒயிட்டில் சூப்பராக இருக்குல்ல. இதே இது வந்து இப்போ ஏழு வயசு குழந்தைக்கு காட்டன் ட்ரெஸ் பார்க்குறோம். அதில் என்னென்ன டிசைன்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். இது கரும்புழுவில் இருக்க டிசைன்ஸு. இதெல்லாம் வந்து பாருங்கள், எல்லா சைஸஸ்லையுமே இந்த பேட்டர்ன்ஸ்லாம் இருக்குது. ரெட் கலரில் ஒயிட் காம்பினேஷன்ஸு. இங்கே பாருங்கள், பர்பிள் கலரு, அப்படியே ப்ரௌன் கலர் ஷேடில் வந்து ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸு, ப்ளூ கலரில் ஹாட்டின் ஹாட்டின் மாடல்லாம் இப்போ ட்ரெண்டிங்காக இருக்குது டாப் கலெக்ஷன்ஸு. அதே மாதிரி கிட்ஸுக்கும் ஃப்ராக்லாம் இருக்குது. மாதம் மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதம் வந்தாலுமே இந்த ஷாப்பில் நியூ கலெக்ஷன்ஸை அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நம்ம மதுரையில் இருக்க ஏகே அகமத்தில் கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸ் யாரெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களோட ரிவ்யூஸை. ஆல் ஏஜ் கேட்டகரிக்கு எல் எம்னு எல்லா சைஸஸ்லேயுமே இருக்குது. பார்ட்டி வேர்க்குரிய ஃபங்க்ஷன்ஸு எவ்வளோ நியூ கலெக்ஷன்ஸு நியூவாக இருக்கக்கூடிய பேட்டர்ன் இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து எம்ப்ராய்டு, ஆரி ஒர்க் வச்சது, ஆப் சாரி மாடல் எல்லாமே ஃபுல்லாக ஃப்ராகாக வந்துடும். அவ்வளோ ஒரு லாங்கு பொஃப்பு கை வச்சது, இதெல்லாம் செம்ம சூப்பராக இருக்குது. ஆப் சாரி மாடல்லே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து வித் ஸ்லீவ்லெஸ் கையோட இருக்க ஃப்ராகு செம்ம சூப்பர் கலெக்ஷன்ஸில் இதே மாதிரி எல்லா சைஸ் ஏஜ் கேட்டகரி கிட்ஸுக்குமே வச்சுருக்காங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள்.
இதெல்லாம் ஒரு வயசு, ரெண்டு வயசு, மூணு வயசு, ஆறு வயசுன்னு ஆல் ஏஜ் குரூப்புக்குமே இந்த மாதிரி ஃப்ராக்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது இந்த ஷாப்பில். அதாவது காட்டன் ஃப்ராக்கும் ஃபேன்சி ட்ரெஸ்ஸும். நெக்ஸ்ட்டு வந்து சோலி டைப்பில் இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் தான். இதில் வந்து ஸ்லீவ்லெஸ் டாப் மாதிரி நல்ல ஒர்க்கோட டாப் வந்துடும். கீழே வந்து ஸ்கெட்டு தனியாக வரும். இதெல்லாம் கலம்காரி டிசைன்ஸ் இருக்குது, இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிறது. ஜமிக்கி ஒர்க்கு வச்சது இருக்குது, எம்ப்ராய்டு போட்டது இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன். இதெல்லாம் பாருங்கள், ஃபுல் ஒர்க்குடு தான். வெறும் அறநூறுபாய்க்கு வந்து இருக்குது. ஸ்கெட்டும் சரி, மேலே இருக்க ஷர்ட்டும் வந்து அவ்வளோ ஒர்க்குடு டிசைன்ஸில் இருக்குது. பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸுக்கு, பர்த்டே ஃபங்க்ஷன்ஸுக்கெலாம் குழந்தைகளுக்கு எடுத்து கொடுக்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஒர்த்துள்ள ட்ரெஸ்ஸு வெறும் எண்ணூற்றி எண்பத்தொம்போது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பாருங்களேன், செம்ம சூப்பராக இருக்குது. ஃபுல் ஒர்க்குடு தாங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லைட் கலர்லேயும் சரி, டார்க்கு கலர்லேயும் சரி, செம ஒர்க்கு. இதெல்லாம் லைட் ஆரஞ்சு வித் ஒயிட் காம்பினேஷனில் மிரர் ஒர்க் வச்சு பண்ணியிருக்காங்க. கிட்ஸுக்கெல்லாம் வேர் பண்ணும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, பர்த்டேக்கு, ஃபோட்டோ ஷூட்டுக்கு இந்த மாதிரி பொஃபு கெவுன்லாம் இது பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து இங்கே ரேட்டு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் வச்சுருப்பாங்க. ஓரளவு நல்ல நியூ வெரைட்டியான நியூ டிசைன்ஸ்லேயும் இருக்கும். ஷோரூம் அதர் ஷோரூம்ல எல்லாம் கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக டூ தௌசண்ட் தௌசண்ட் கிட்ட ரேட்டு வெரைட்டி இருக்கும் இந்த மாதிரி பொஃபு கெவுனுக்கெலாம். ஆடி ஆஃபரில் செவன்ட்டி பர்சன்ட் சிக்ஸ்டி பர்சன்ட் சொல்லி இந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ்ஸஸ் ஃபுல்லாக நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. மாடர்ன் ட்ரெஸ்ஸஸ்க்கு T-shirt collections, long top, இந்த மாதிரி லாங் ஒரே ஃப்ராக்காக இருக்க மாதிரியான ஃபங்க்ஷன் வேர் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து ஆடி தள்ளுபடியில் ஃபிஃப்டிலேருந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர் போயிட்டுருக்கு. இதெல்லாம் கிட்ஸுக்கு வந்து எவ்வளோ பெரிய சூப்பரான கலெக்ஷன்ஸ்ன்னு தெரியுமா மாடர்ன் ட்ரெஸ்ஸில். இது எல்லாமே ஜஸ்ட்டு ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. ஐநூறுரூபா ட்ரெஸ்னால் இரநூத்தம்பது ரூபா கொடுத்துக்கலாம். ஆயிரரூபா ட்ரெஸ்னால் வெறும் ஐநூறுரூவா கொடுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கோட்டு, டிஷர்ட்டு மாடல், ஜீன்ஸ் மாடல்னு நிறைய வெரைட்டியில் வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றுமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு தான். இதோட ஒரிஜினல் ப்ரைஸே எயிட் ஹண்ட்ரடு, ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுனா ஃபோர் ஹண்ட்ரடுக்கே நிறைய ட்ரெஸ் கலர்ஸ் இருக்கும். மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் வந்து நிறைய ஆடி தள்ளுபடிக்கு கலெக்ஷன்ஸும் இருக்குது, நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. சாம்பிள் பீசஸ் காமிக்கிறேன். இதெல்லாம் பாருங்கள், வெஸ்டர்ன் டாப்பு, வெஸ்டர்ன் ஃப்ராக்கு. அது மாதிரி தீபாவளி, ஆடி, பொங்கல் இந்த மாதிரி அக்கேஷன்ஸுக்கெல்லாம் பட்டு பாவாடை சட்டை போடுவோம். அதுவுமே இங்கே ஆஃபரில் தான் இருக்குது. இந்த மாதிரி கோல்டு ஜரி வச்சது இருக்குது, காப்பரில் இருக்கக்கூடியது இருக்குது. அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம பட்டு சாரியை வேர் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி டிசைன்ஸ்லையும் கூட இருக்குது. எல்லாமே நெக் பேட்டர்ன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸில் ஆரி ஒர்க் டிசைன்ஸ் போட்டது, ஜமிக்கி ஒர்க்கு போட்டது, லேஸ் ஒர்க் டிசைன்ஸ் போட்டது, ஆப் சாரி மாடலில் நிறைய பட்டு பாவாடை கலெக்ஷன்ஸு ஆல் சைஸஸ்லேயுமே வச்சுருக்காங்க. எல்லா கலர் காம்பினேஷன்ஸ்லேயுமே இருக்குது. ஸ்டோன் ஒர்க் வச்சது அப்படின்னு டிஃப்ரெண்ட் வெரைட்டியாகவும் இருக்குது. இதெல்லாம் வந்து கிட்ஸுக்கு பார்த்தோம். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து மூணு வயசுக்கு மேலேயும் இந்த மாதிரி இருக்குது. இது வந்து பட்டு பாவாடையுமே ஒரு வயசுலேருந்து அடல்ட்ஸ் வரைக்கும் எல்லா சைஸஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குது. பாவாடையில் நிறைய ஃப்ளீட் வர மாதிரி சாரீ மடிப்பு மாதிரியே ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சட்டையிலையுமே வந்து எவ்வளோ ஃப்ளீட்டு வச்சு எவ்வளோ டிசைன் ஒர்க்கு பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களே, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஆம் சாரீ மாடலில் இருக்கும். இதில் வந்து நார்மல் ஃப்ளீட்டிங் வர மாதிரியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம மதுரையில் இருக்க ஏகே அகமத்தில் ஆடி தள்ளுபடிக்கு கிட்ஸோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே fifty percent, sixty percent, seventy percent வரைக்கும் ஆஃபர் போயிட்டுருக்கு. நிறைய variety designs of kids dress தான் இருக்குது. இப்போ கேர்ள்ஸ் ட்ரெஸ்ஸுக்கு மட்டும்தான் நம்ம பார்த்துருக்கோம். அதில் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய ஆடி தள்ளுபடி சேல்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். அதையும் செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஷாப்பிங்கை என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் ஆடி தள்ளுபடியில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் எந்த மாதிரியான ஷாப்ஸில் வேணும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவாக அதையும் போஸ்ட் பண்ணுறோம்.